அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூலின் தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க BuyMote e commerce private limited, BuyMote online, BuyMote e shopping, BuyMote application. BuyMote application play ஸ்டோர்லேயும் app ஸ்டோர்லேயும் கிடைக்குது. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இனி அலைகளுக்குள் செல்வோம். அத்தியாயம் 2. நான் பிறந்த சிற்றூர். நான் பிறந்த பொழுது எவருக்கும் வேண்டாதவன் அல்லன். அப்போது ஊராரும் சுற்றத்தாரும் மிக மகிழ்ந்ததாகவே கேள்வி. இன்னும் பிள்ளையில்லையே என்று ஏங்கி புனிதபுரிகளைச் சுற்றி வரும்படி என் பெற்றோர்களுக்கு தொல்லை கொடுக்கும் அளவிற்கு தாமதிக்கவில்லை. இவ்வளவு விரைவில் பிள்ளையா என்று பேசும்படியும் பிறக்கவில்லை. இயற்கையாகவே காலாகாலத்தில் பிறந்தேன். தாய்க்கு ஆபத்து விளைவிக்காமலேயே பிறந்தேன். எந்த மருத்துவமனையில் பிறந்தேன்? பிறந்தது மருத்துவமனையில் அல்ல, மருத்துவமனைகளை அறியாத காலத்தில் பிறந்தேன். வீட்டிலே பிள்ளை பேறு. நாட்டுப்புற பழக்க உரிமை மட்டுமே பெற்ற எந்த படிப்பும் அறியாத மருத்துவச்சியே என் தொப்புள் கொடியை அறுத்தார் என்று கேள்வி. என் தம்பிகள் நால்வரும் அப்படியே தொல்லை தராமல் பிறந்தார்கள். வசதியான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தாலும் சின்னஞ்சிறு வயது முதல் வீட்டு வேலைகளில் பங்கு கொண்டவர் என் தாயார். அந்த காலத்தில் பரவலான பழக்கம் அது. அத்தகைய உடல் உழைப்பில் பழகியவர்களுக்கு பிள்ளை பேறு எளிதாகும். நான் பிறந்த ஊர் எது? நெய்யாடுப்பாக்கம் என்னும் ஊர். செய்யாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள ஊர். காஞ்சிக்கு தென்கிழக்கே 8 கல் தொலைவில் உள்ள ஊர். வாலாஜாபாத் என்று அழைக்கப்படும் சிவபுரத்தின் நேர் தெற்கே 4 கல் தொலைவில் இருக்கும் சின்னஞ்சிறிய ஊர். என் ஊர் பழமையான சிற்றூராம். சோழன் கல்வெட்டு ஒன்றில் குறிக்கப்படும் பெருமை பெற்றிருக்கிறதாம். ஊரின் கீழ்கோடியில் உள்ள சிவன் கோயில் சோழர் கால கோயில் என்பது அறிஞர் கருத்து. என் ஊருக்கு ஒருமுறை வருகை புரிந்த திருச்சிற்றம்பலம் மு. அருணாச்சலம் அவர்கள் கூற்றும் அப்படியே. தங்கள் ஊரின் பெயர் நெய்யாடுபாக்கம். நெய்யாடிவாக்கம் என்பதே சரியான பெயர். இனி அப்படியே குறிப்பிடுங்கள் என்று டாக்டர் ராசமாணிக்கனார் எனக்கு எழுதியிருந்தார். உழைக்க பிறந்த டாக்டர் ராசமாணிக்கனார் முறையாக தமிழை கற்று புலவராகி உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிந்து முதிர்ச்சி பெற்றவர். இந்த இனிய நண்பர் டாக்டர் ராசமாணிக்கனார் ஓய்ந்த நேரத்தில் தாமே முயன்று படித்து சென்னை பல்கலைக்கழக பட்டங்களை பெற்றவர். பின்னர் கல்லூரிகளில் தமிழையாவாக சீரிய தொண்டாற்றும் வாய்ப்புகளை பெற்று உயர்ந்தவர். கல்லூரி மாணவர்களுக்கு திறமையாக கற்றுக் கொடுத்ததோடு ஆய்வுகளிலும் ஈடுபட்டார். கல்வெட்டு ஆய்வுகளில் மிக்க ஈடுபாடு கொண்டிருந்தார். தமது ஆய்வின் கனியாக சென்னை பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் பெற்றுச் சிறந்தார். பின்னர் இவர் தம் வாழ்நாளின் இறுதியில் சில ஆண்டுகள் இவருடைய அரும்பணி சென்னை பல்கலைக்கழகத்திற்கே கிடைத்தது. அன்றைய சென்னை பல்கலைக்கழகம் பாடம் கற்பிக்கும் கழகம் அல்ல. அக்காலத்தில் எவரும் முழு நேர ஆய்வுக்கு வருவது அருமை. தேவை பற்றி அல்லாது இடங்களை நிரப்ப வேண்டும் என்பதற்காகவே பலரை ஆசிரிய பதவிகளில் வைத்திருந்த காலம் அது.
எனவே டாக்டர் ராசமாணிக்கனார் வேலை செய்யாது பதவியில் ஒட்டிக்கொண்டு இருந்திருந்தால் யாரும் குறை சொல்லியிருக்க மாட்டார்கள். இவரோ பிழைக்கப் பிறந்தவர் அல்லர், உழைக்கப் பிறந்தவர். தமிழ் தொண்டாற்ற வாழ்ந்தவர். நேரமிருந்தால் வாய்ப்பினை பயன்படுத்தினார். பத்துப்பாட்டு என்னும் பண்டை இலக்கியத்திற்கு உரை எழுதினார். பாடுபட்டு எழுதினார். பாடுபட்டு எழுதிய விரிவுரையை வெளியிட வேண்டி அதை சென்னை பல்கலைக்கழகத்திடம் ஒப்படைத்தார் இந்த அப்பாவி மனிதர். பல்கலைக்கழகத்தின் நேரத்தில் சொந்த வேலையை கவனித்திருக்கலாம். எழுதிவிட்டதை வெளியார் வழியாக வெளியிட்டிருந்தால் ஏதோ நாலு பணம் கிடைத்திருக்கும். அதை அறியாது பல்கலைக்கழகத்திடம் தம் உரையை கொடுத்து விட்டார். பல்கலைக்கழகம் காவல் கழகமாக செயலாற்றியது. டாக்டர் பட்டங்களுக்காக அனுப்பப்படும் ஆய்வுரைகளை ஏற்றுக்கொண்ட பிறகு பாதுகாப்பாக பூட்டி வைத்துவிட்டு அவற்றை வெளியிட முன்வராது. ராசமாணிக்கனார் எழுதியதை யாரும் காணாதபடி பூட்டி வைத்துவிட்டது. வெளிவராது என்பது அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்ததோ இல்லையோ எனக்கு தெரியாது. பதவியில் இருக்கும்போதே மாரடைப்பால் மாண்டார் என்பது மட்டும் எல்லோருக்கும் தெரிந்ததே. தம்மை வளர்த்து கொள்ள பாடுபட்டதை போல் தமிழ் சமுதாயத்தை வளர்க்கவும் பாடுபட்டார். எதிர்நீச்சலில் தம் முயற்சியால் தமிழ் இலக்கியக்கடல் நீந்தி கரை சேர்ந்த காக்கை பிடிக்கத் தெரியாத உண்மை தமிழரை ரீடராகவே மாளவிட்டது நம் சமுதாயத்திற்கு களங்கம். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.